அமெரிக்கால ஒபாமா ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னால ஒபாமாவை இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாரும் போய் பார்த்து இந்த ஒபாமாவை நான் ஒபாமாட்ட போய் சொல்றாங்க எல்லா இண்டஸ்ட்ரியலிஸ்டும், இந்த பில் கேட்ஸை நாடு கடத்தணுங்கிறான். நடந்த நிகழ்வு. ஏன் ஏங்கிறார் மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தினுடைய தலைவர். உடனே அத்தனை இண்டஸ்ட்ரியலிஸ்டும் பதில் சொல்றான், ஒரு சத்யா நாதெல்லா இந்தியாவில் இருந்து வந்தவன், அவனை தான் மைக்ரோசாப்டினுடைய சிஇஓ வச்சிருக்காரு. ஒரு சுந்தர் பிச்சை கூகுளோட சிஇஓ. நூறு பேர் எடுத்தா அறுபது பேர் இந்த ஒபாமா இந்தியர்களா எடுக்கிறாரு. அதுல நாற்பது பேர் தமிழ்நாட்டுக்காரன் எடுக்கிறாரு, முப்பது பேர் பெண்களா இருக்கிறாங்க. இப்படியே போனா அமெரிக்கா அழிஞ்சு போயிடுயா? அமெரிக்காக்காரனுக்கு வேலை கிடையாதா? அவனுக்கு புத்தி இல்லையா? நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னு ஒபாமா பில்கேட்ஸை கூப்பிட்டார். பில்கேட்ஸ் போனார், விவரத்தை சொன்னார். எல்லாரும் உன்னை நாடு கடத்த சொல்றாயா, ஏன் நீ இப்படி இந்தியாக்காரனா நிறைய பேர் எடுக்கிற, குறிப்பா தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேரை செலக்ட் பண்ற, இது போன்ற நிறுவனங்களிலே படித்து விட்டு வருகின்றார்களே. உடனே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சொன்னாரு. யாரு? பில்கேட்ஸ் ஒபாமாட்ட சொல்றாரு, நீ நாடு கடத்ததை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, ஒரே ஒரு ரிக்வஸ்ட், என்னை நாடு கடத்துவதாக இருந்தால் தயவு செய்து இந்தியாவிற்கு கடத்திவிடு. ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்டார். ஒபாமா அவர்களே, நூத்துக்கு அறுபது பேர் மூளை உள்ளவனை இந்தியாக்காரனை நான் எடுக்கலைன்னா இந்த மைக்ரோசாப்ட் நிறுவனம் அமெரிக்கால இருக்காதியா, இந்தியாவில் இருக்கும் முட்டாள், அதை புரிஞ்சுக்கானார். நேரா பல்கலைக்கழகத்துக்கு போனார் ஒபாமா. ஏண்டா நூறு வருஷமா உங்களுக்கு எல்லாம் ஒரு கம்ப்யூட்டர் இருக்கு, இந்தியாக்காரனுக்கு நூறு பேர் கூட ஒரு கம்ப்யூட்டர் இப்பதான் வருது, லேப்டாப் எல்லாம். இந்த சூழ்நிலையில எப்படா நீ அவனை ஜெயிக்க முடியல, எல்லாரும் அவன் ஜெயிக்கிறானே, உங்களுக்கு எல்லாம் அறிவே இல்லையா, இது மாதிரி பில்கேட் சொல்றாருன்னு கேட்கிறாரு. ஒருத்தன் கூட பதில் சொல்லல. இந்தியாவிலிருந்து அமெரிக்காவிற்கு சென்ற அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு ஆசிரியை மேடைக்கு போறார். ஒபாமா அவர்களே, அனுமதி கொடுத்தால் அதற்குரிய காரணத்தை நான் சொல்லுகிறேன் என்று. ஒழுக்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என்ன சொன்னார் தெரியுமா? அனுமதி வழங்கப்பட்டது. அமெரிக்காவிலே ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் கல்வியை மட்டும் சொல்லித் தருகிறீர்கள். எங்கள் இந்தியாவிலே, குறிப்பாக தமிழகத்திலே ஆசிரியர்களும் பெற்றோர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் உழைப்பையும் சொல்லித் தருகிறார்கள். அது வரைக்கும் உங்களால ஜெயிக்க முடியாது.